ஹாய் செல்லக்குட்டீஸ், Kaveri யின் கர்ப்பத்தை அறிந்த vijay Kaveri யை ஃபார்ம் ஹவுஸ்க்கு கூட்டிகிட்டு போய் உருக, Kaveri மருக, பா என்ன சீனுடா, வேற லெவல் வேற லெவலுன்னு வீக்கா ரசிகர்கள் சந்தோஷத்தில் பறக்க, பா சாமி டேய் முடியலடா, இதெல்லாம் ரொம்ப பழைய சீனுடா, அதுலேயும் ஓவர் ஆக்டிங் டான்னு வீக்கா ஹேட்டர்ஸ் ஒரு பக்கம் வெறுக்க, இப்படியா ஒரு பக்கம் வந்து போயிட்டுருக்கு. மறுபக்கம் வந்து ராகினி பசுமாடு அடங்கிய மூவர் கூட்டம் வந்து விஜயை சும்மாவே விடக்கூடாது, ஒன்றா வெண்ணிலாவுக்கு வந்து தாலி கட்டட்டும், இல்லை அப்படின்னா ஜெயிலுக்கு போகட்டும். அவனுக்கு ரெண்டே சாய்ஸ் தான், ஒன்றா வெண்ணிலா கழுத்தில் வந்து தாலி கட்டுறது, இல்லை ஜெயிலுக்கு போய் கம்பின்றது. தாலியா இல்லை வேலியான்னு அவனே முடிவு பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி மூவர் மாநாட்டில் முடிவு பண்ணி அதுக்கான வேலையிலையும் வந்து இறங்குறாங்க. ஸோ இனிமே என்ன நடக்கும் அப்படின்னா, என்னுடைய ப்ரிடிக்ஷன் படி கண்டிப்பாக vijay வந்து வெண்ணிலா கழுத்தில் வந்து தாலி கட்ட மாட்டார். ஸோ இன்னொரு ஆப்ஷனான ஜெயிலுக்கு தான் வந்து போவார் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ அதை வச்சு தான் கதைக்களம் வந்து நகர்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. Kaveri வந்து வாயும் உயிருமா இருந்துக்கிட்டு வந்து vijay ஜெயிலில் இருந்து வெளியே கொண்டுட்டு வர்றதுக்கு வந்து எப்படிலாம் போராடுறாங்க, ராகினி வெண்ணிலா பசுமாடு இவங்க கொடுக்குற கொடுமைகள்லாம் வந்து எப்படி சமாளித்து அப்பள பிஸ்னஸையும் முன்னேற்றி கர்ப்பஸ்திரியான Kaveri வந்து விஜய ஜெயிலில் இருந்து மீட்க போராடும் காட்சிகள் தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ இப்படியா வந்து ஒரு மாதம் வந்து இப்படி காட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு சில மாதங்களுக்கு பிறகு இல்லை ஒரு சில வருடங்களுக்கு பிறகு அப்படின்னு சொல்லி காட்டி நம்ம வீக்காவோட குழந்தை வந்து வளர்ந்ததுக்கப்புறம் எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகி vijay வந்து ஜெயிலில் வர மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ அவர் வெளியே வந்ததுக்கப்புறம் அந்த தந்தை அந்த கா பிரிவு அந்த ஒரு எமோஷ்னல் கலந்த பாசத்தை காட்டி மற்ற எல்லாரோடைய இதையும் லைஃப்பையும் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் முன்னேறின மாதிரி வந்து காட்டிட்டு கதைக்களத்துக்கு வந்து இந்த மகாநதி சீரியலுக்கு வந்து முற்றுப்புள்ளி வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள்.